ம்.
காலையில் அது தொலைஞ்சிருச்சுன்னு சொன்னேன்ல, அந்த கம்மல் சூற தொலைஞ்சிருச்சுன்னு சொன்னேன்.
ஆ. ம்.
அதனால் இது போட்டுட்டு போனேன்,
ம்.
தொலைஞ்சிருச்சு.
எது தங்கமும் தொலைஞ்சிச்சா? சூப்பர். அருமை. எடுத்து தொலைச்சிருங்கடா. அது ஒரு மூவாயிரம், இது ஒரு பத்தாயிரம். ரைட், தொலைச்சிருங்க. தொலைச்சிட்டு நான் கொடுத்துட்டு போ.
ம்.
ஏற்கனவே வேலை இல்லை, ஒன்றும் இல்லைன்றானுங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இருக்கிற காசெல்லாம் போய் அங்கே போய் இங்கே போயின்னுட்டு. உர தொலைஞ்சிச்சா ஃபுல்லாக தொலைஞ்சிச்சா?
ஒரு கம்மல் தொலைஞ்சிருச்சு.
அவன் ஒருத்தன் தொலைச்சி வரான். அவன் ஒரு காது, நீ ஒரு காது.
எது?
நீ ஒரு காதை தொம்மலை தொலைச்சிட்ட, உங்கள் அம்மாவும் தொலைச்சிட்டா. தொலைச்சிரு. ஒரு அம்மா இதா போகுதுன்னே தெரியாது. அது சொறையா வந்து கலந்துருக்குன்னு சொல்லிட்டா, ஃபோன் பண்ணி சொல்லிட்டு திருப்பி அதையே எடுத்து மாட்டிட்டு போனா
அது போடல, நான் இதானே போட்டிருந்தேன். இதில் உள்ளது தான் காணாமல் போயிடுச்சு. சரி, நான் அதை மாற்றி போனேன். அது எங்கே விழுந்ததுன்னு தெரியல.
எல்லாம் பொறுப்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இது போயிருந்தா கூட பத்து ரூபாயில போயிருக்கும். அதை போய் இதுல இருக்கிறத அதுல காட்டி மாட்டிட்டு போறேன்னா மண்டையில ஏதாவது இருக்குதா? மசாலா தான் இருக்க மாட்டேங்குது உனக்குலாம். கவரிங் தோடு வந்து தொலைஞ்சு போச்சான், அதுல இருக்கிறத எடுத்து கொண்டு போய் தங்கத்துல மாட்டிட்டு போவாங்க.
அப்படி போல, இது தொலைஞ்சிட்டு இதை போடல, அதுதான் போட்டு போனேன். அது வந்து நல்லா போடலையா என்னன்னு தெரியல.
ஏண்டி என்னத்த சொல்றாங்க? போங்க. எல்லாமே போச்சு. தங்கம் எடுக்கவே மாட்டேன் நீ, அப்புறம் எப்படி எடுத்து போவ?
வேற எதுவும் வைக்கலையா?
மொட்டையா போக வேண்டியதானே? அப்படியே பெரிய அப்படியே உங்க அம்மா அப்படியே பொண்ணு பார்க்க வராங்க ஒரு நாளைக்கு தான். காலத்துல போட்டுட்டு போயிட்டு எருக்க போ கொத்தின்னு அப்படி போக வேண்டியதானே? எருக்கு நல்லா இருக்கும். உண்மை இது போக மாட்டாங்கன்னா தங்கத்தை போட்டு போய் தாக்கிட்டு. ஓ, அதனாலதான் ஊன்னு இருந்தாங்களோ மேடம். இருக்கட்டும் இருக்கட்டும். பாரு, இப்ப அடிக்கடையில வால்பாறையில போய் கூட போறாங்க பாருங்க. அம்மா கொட்டை கொண்டு போய் தொலைச்சிட்டு வந்தானா. சூப்பர். சுபிக்ஷா இருக்குது, அத்தனை இருக்குது, மாட்டிட்டு போக வேண்டியதானே?
சுபிக்ஷாவோடது எப்படி போட முடியும்?
ம், ஏன் போட முடியாது?
என்ன இருக்குது அவங்களுக்கு?
என்ன இருக்குது? காது இருக்குது, காது தான் இருக்குது. என்ன இருக்குதுன்னா என்ன இருக்குதா? தோடு இல்லை. எவ்வளோ வாங்க? நாலு நாலு வாங்கல.
ரெண்டு தான் வாங்கினோம். ஒன்று அவன் போட்டிருக்கான், இன்னொன்று நீ தான் போட்டிருக்குது.
நாலு வாங்கிட்டு வந்து எனக்கு தெரியாதா?
நாலு வாங்கி மாட்டிட்டு ரெண்டு தான் வாங்கினோம் லாஸ்ட்ல.
பார்த்தேன் பார்த்தேன். ஆ, அப்ப நான் மட்டும் அங்க காசு கொடுத்துட்டேன்னு வந்து ஒரு நாள் ஃபுல்லா சாப்பிடாம இருந்தல. உன் அம்மாவுக்கு இனிமேல் சோறே கிடையாதுயா. ஒரு வருஷமே சோறு கிடையாது. எவ்வளோ அது? ஒன்று ரெண்டு நாலு கால் பவுனா? ம், ரெண்டு சே போட முடியாதுல்ல, மாற்றணும்ல. அரை பவுன் அப்போனா நாற்பதாயிரம் ரூபா. நாற்பதாயிரம் ரூபாய்க்கு நானூறு நாள் சாப்பிடக்கூடாது. ஓ, எப்படி இப்போ உலகத்தில் வந்து தங்கம் வந்து குடியா? ஏன் நம்ம காது மொட்டையா இருக்கும் போதெல்லாம் அப்படியே போகலையா, எங்கேயும் போகலையான்னு அப்படியே தங்கத்தை மாட்டிக்கிட்டே அலையுமா எனி டைம். இப்ப மட்டும் மாட்டிருக்கேனுமோ? இது அது சுபிக்ஷா மாதிரி இருந்துச்சு.
ஆ, வேற குறை இருந்துச்சு, அதை மட்டும்.
சோற மாத்திர மாட்டான். ம், மூணு இருக்கிறா. என்னடி என்னடி பிரச்சனை? என்ன பிரச்சனைனா டென்ஷன் வந்து வந்தா அது லேப்டாப் வாட்சிட்ட எப்படி போச்சு என்னன்னு தெரியல. உன்னை கருத்த சொன்னாங்களா உன்னையெல்லாம்?
No, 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 no.
என்ன அது எல்லாம் என்ன காசு எல்லாம் சொல்லணும் இதெல்லாம் ஆளு படிக்கவே முடியாது. அது மாடு மேய்க்க விடணும், உங்க அம்மாவை ஆடு மேய்க்க விடணும், மாடு மேய்க்க விடணும். அதான் பண்ணணும். நான் சொல்கிறேன்.
He tried it.
அதெல்லாம் வந்து காதில் போட்டு போனான், தொலைஞ்சு போச்சான். அப்படியே வந்துட்டு அங்கே உட்காந்துருவான் அப்படியே. சரி சோத்தா போட்டு வாடியே, இப்போ தொலைஞ்சு போச்சுன்னா என்ன பண்ணலாம்? போன ரேடியோ செட்டு கட்டி அப்படியே பேசலாமா? ஹலோ மைக் அப்படியே மொண்டாடிக்கு தொலை தொலைஞ்சு போச்சுன்னு பேசுவான். அதான் இல்லை என்ன பண்ண, அப்படியே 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 உட்காந்தே இருந்தா வந்துருமா? வாங்க வாங்க தர தொலைஞ்சு போனா வாங்க அப்படின்னா. ஆ அவ்வளோதான், போட்டு போட்டு போ. இப்பயே சொன்னாங்க எல்லாம். இது மட்டும் தீர்ப்பு பார்க்கலாம். ஸ்ரீசாவுக்கு அடிபட்டுச்சுன்னு சொன்னது ஆ அது நேரம் தெரியல, இது நேரம் தெரியல. அப்ப நமக்கு நேரம் தெரியலையோ, எதுக்கு மாட்டிட்டு போனேன்? ஆளை மாட்டிக்கிட்டான் தொலைஞ்சான். எதுக்கு போ
<laughs> No, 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 no.
சோத்தை போட்டு வாடியே சாப்பிட்டு படுக்கலாம். ஒன்பது மணி ஆச்சு. ஆமா அதெல்லாம் பண்ணலாம் சீக்கிரமா.
இவ்வளவுதான் கோவமா?
ம் பத்தியா உங்க கோபம் வர வைக்கணும் அதானே. வேற என்ன பண்றது? கோபப்படுறதுன்னா அடிக்க முடியும்.
என்னைக்கு இது வரைக்கும் கம்மல் தொலைச்சிருக்கேன்? சும்மா சொன்னா அப்படியே இதுதான் சமயம் தூக்கிட்டு இருக்கிறீங்க. அதை தொலைச்சேன்னு நம்பிட்டீங்க.
ஆமா, அப்படி அப்படியே கம்பிக்கிட்டே இருந்தா குளிக்கும் போதுல இருந்து அப்படியே மூஞ்சி மூணே இருக்குது. ம் அப்படிப்பா அப்படிதான் நான் நினைச்சேன்.
எங்க கண்டுபிடிக்கலா? என்னது?